ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கலாட்டாவில் ஒரு dream crush two thousand twenty four அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துனாங்க. ஸோ அதில் வந்து லீடிங் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒருத்தவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து அக்ஷயா வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு, அதையும் பார்க்க போகிறோம். அடுத்து பூர்ணிமா அவர்களுடைய அதிரடி முடிவு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். என்னப்பா ஃபாரின்லாம் போகிறீங்க, நாங்கள்லாம் யூரின் போகிறதுக்கே ஃபாரின் போவோம்டா அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் போயிருக்காங்க. ஸோ அது யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் டீம் பி உடைய இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. ஸோ அதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஆனால் அந்த ஸ்பேஸில் வந்து பங்கெடுத்துக்க உள்ள ஒருத்தவங்க வர்றவங்க எனக்கு கேட்குதா கேட்குதா நான் இன்னொரு இதில் வரேன் அது வரேன் இது வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸே வந்து நாசமாயிடுச்சு. அது யார் என்ன ஸ்பேஸ் அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நூற்றி ஐந்து நாட்கள் தினேஷ். ஏன்னா நம்ம சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். மாயா, மணி மற்றும் அர்ச்சனா பார்த்துட்டோம். ஸோ நான்காம் இடம் இருக்கக்கூடிய தினேஷ் அவர்களை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ கலாட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் லீடிங் சேனல் வந்து ஒரு போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக வந்து ட்ரீம் க்ரஷ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன அப்படின்னு சொல்லி வந்து போடும் பொழுது அதில் அர்ச்சனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லீடிங்கில் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய ஓட்ஸு, சரியா பத்தாயிரத்துக்கும் அதிகமான ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த இது நடக்கிறது நிறைய பேர் தெரியாததுனால அவ்வளோ ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து போடலை. ஸோ அதனால் அதிலே பத்தாயிரம் ஓட்டு வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களிலும் அவங்க வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து பார்க்க முடியுது அர்ச்சனா பொறுத்த வரைக்கும். So dream crush female award வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது லீடிங் எடுத்து கிடைக்கிறப்ப. ஸோ அர்ச்சனா என்னதான் வந்து பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணி பண்ணினாலும் வெளியே வந்து அவங்களுடைய வேவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அப்படியே ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது வந்து நல்லா இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அண்டாகா கசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ, தினேஷ், அக்ஷயா, அனன்யா ஒரு டீம், அந்த சைடு விஷ்ணு, அப்புறம் அமெரிக்கன் ஆன்டி ரவீனாவுடைய ஒருத்தவங்க வந்தாங்கல்ல அவங்களுடைய பொண்ணு ப்ளஸ் ரவீனா, இந்த மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. ஸோ மூன்று மூன்று டீமாக ஆறு பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் அக்ஷயா வந்து விஷ்ணு கிட்ட வந்து அப்படியே கொஞ்சம் வம்பிழுத்து அவன் அங்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயானா அவனுக்கு பிடிக்காதுல்ல, ஸோ வேறு லெவலில் வந்து வச்சு செய்ய உடனே அர்ச்சனா மாதிரியே ரெஸ்பெக்ட் கொடுங்க விஷ்ணு, கொக்கோ மில்கை கரெக்டாக கொடுங்க, பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னது ரொம்ப அற்புதமாக இருந்தது. இதை உள்ள ஷோவில் இருக்கும்போது பண்ணியிருந்தாங்கன்னா மேபி அக்ஷயாவுக்கு வந்து நிறைய ஓட்ஸ் வந்து விழுந்திருக்கலாம். பட் அதை வெளியே பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது. அப்புறம் அண்டாக்கா கசம் எட்டு மணிக்கு, அது நாளைக்கு நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம். என்னென்ன ஏதாவது சுவாரஸ்யமான நகல் நிகழ்வுகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அதை பற்றி. அடுத்து பூர்ணிமா அவர்களுடைய ஸ்பேஸ் இன்றைக்கி வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு நினைக்கிறேன் பத்து மணிக்கு நைட்டு, சரியா? நாலாம் தேதி நாங்கள் இன்றைக்கி மூணாம் தேதியா நாலாம் தேதியான்னு தெரியல. ஸோ நாலாம் தேதி அப்போ இன்றைக்கி தான். ஸோ இன்றைக்கி பத்து மணிக்கு எல்லாரும் போய் பாருங்கள். ஸோ ஸ்பேஸ் அப்படிங்கிறப்ப பூர்ணிமா ஒரு அதிரடி முடிவு தான் காட்டியிருக்காங்க. ஏன்னா இன்டர்வியூஸ் வந்து பா கொடுக்குறதுக்கு பயங்கரமாக தைரியம் வந்து இல்லவே இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து ஒரு ஸ்பேஸில் வந்து அப்படியே வந்துட்டு அப்படியே ஜாலியாக பேசிட்டு, ஏன்னா ஸ்பேஸில் வந்து எவனாவது பேசினா கூட தூக்கி விட்டுலாம், ரிமூவ் பண்ணிடலாம். இன்டர்வியூ நேராக வந்து ஒரு கேள்வி கேட்டால் நம்மளால் வந்து திக்கு முக்காடி போயிடும். அதனால் ரொம்ப தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு நான் வந்து ஸ்பேஸ்க்கே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய உதவி சில இது பார்த்தேன், காக்கும் கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்டுக்கு வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் ஒரு பத்து பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கு வாழ்த்துக்கள் பூர்ணிமா அவர்களுக்கு. ஸோ இன்றைக்கி ஸ்பேஸில் வந்தீங்களா, அவங்களுடைய பெருமை பேசுனீங்களா, ஆ பூ பூக்குன்னு சொன்னீங்களா, அதோடு கிளம்பிடணும். மற்றபடி நாங்கள் வந்து ஜப்பானில் இருக்க ஜாக்கி சான் கூப்பிட்டாங்கோ அந்த மாதிரி பில்டப் கொடுக்குறது, நாங்களாம் மக்கள் அவ்வளோ பேர் என்னை வந்து ரசிச்சாங்கன்னு சொல்லி என்னத்தையாவது வந்து புருடா விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அடுத்து வேறு லெவலில் மக்களே வந்து இறங்கி செய்வாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது தான் பூர்ணிமாவுக்கு ஒரு அட்வைஸு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒருத்தவங்களுடைய ஸ்பேஸ் நேற்று வந்து ஒரு ரெக்கார்டு வந்து க்ரியேட் பண்ணிச்சு விச்சு மம்மி. ஐயாயிரம் பேர் வந்து வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கண்டிப்பாக ரெக்கார்டு க்ரியேட் பண்ணும். ஏன்னா அந்த ஸ்பேஸில் என்னன்னு சொல்லிட்டு யாருக்குமே கேட்கல. அந்த விவேக் காமெடி ஒன்று இருக்கும்ல, அதாவது கவுண்டமணி செந்தில் காமெடி, விவேக் இல்லை கவுண்டமணி செந்தில் காமெடி, ஆ எங்கே கல்யாணம் வச்சுக்கலாம், திருப்பதி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி, திருப்பதியிலையா அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி ஒருத்தன் காது கேட்காத ஒருத்தன் வந்து கேட்டே இருப்பான். அந்த மாதிரி அவங்க ஸ்பேஸ்க்குள்ளே நேற்று சும்மா நம்மகிட்ட வந்து உள்ளே போய் பார்த்தோம், பேசுகிறாங்க, டப்புன்னு வெளியே தள்ளிடுறாங்க, திருப்பி உள்ளே போவோம்ல, அது ஒரு கவுண்ட் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி நாலஞ்சு தடவை ஒரு ஒருத்தனே வந்து பத்து தடவை போனால் பத்து கவுண்டு கணக்கு ஏறிடுதா? அதனால் ஐயாயிரம் பேர் வந்து பார்த்த மாதிரி ஆகிப்போச்சு. இது என்னமோ சரித்திர ரெக்கார்டு மாதிரி டைட்டில் வின்னர் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பில்டப் கொடுத்துட்ருக்காங்க. டேய் என்னங்கடா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி வின் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக மக்கள் வந்து ஓட்டில் போட்டு வின் பண்ணியிருப்பாங்கல்ல. ம் சும்மா அவங்க நல்லா விளையாண்டாங்க, அவங்க வயசுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு ப்ளே, அதை நம்ம ஒத்துக்கலாம். அதுக்காக அவங்க டைட்டில் வின்னர் பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு சரித்திரம் படித்தாங்க, ரெக்கார்ட் பண்ணாங்க அப்படின்னு ஊட்டிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக விசித்ரா மம்மிக்கு வந்து ப்ராப்ளமுங்க உள்ளே கனெக்ட் பண்ணுறதுல, அதனால் அவங்களுக்கு டிலே ஆகிடுச்சு. உள்ளே உள்ள நிறைய பேர் வந்து வந்து போனானுங்க. ஸோ அதனால் அந்த கவுண்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்ச பேர் இத்தனை பேர் வர்றது அப்படிங்கிறது நான் ஷாக் ஆகிட்டேன், நான் எத்தனை பேர் வந்து டியூன் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் பார்த்தேன் நானே மூணு நாலு தடவை டியூன் பண்ணி உள்ளே போனேன். ஸோ அப்படி என் கவுண்ட்டு நாலு, அதில் ஒரு ஆள் தான் நான். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடக்கும். ஸோ இன்றைக்கி அவங்க யூடியூப் லைவோ ஏதோ இன்றைக்கா நாளைக்கு அந்த தெரியல வராங்களாம். ஸோ அதையும் பார்த்துட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஆர்கனைஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கிளாரிட்டியாக வந்து பண்ணுங்க. ஏன்னா நிறைய ரூட்டில் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, அவங்க பசங்க கூட ட்ரை பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய கூகுள் குரோமில் ட்ரை பண்ணியிருக்காங்க, ஃபோனாக ரீஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ ஸ்பேஸ் நிறையா ஸ்பேஸ் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் விச்சு மம்மி ஸ்பேஸ் மட்டும் அங்கே ஓட முடியல. ஸோ கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து டீம் பியோட இன்டர்வியூ, தினேஷ், மணி, விஷ்ணு மூன்று பேரும் வந்து ஜாலியாக ஒரு ஃபன் செஷன் வந்து பேசியிருந்தாங்க. பிக் பாஸ் வீட்டில் நாங்கள் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி வேறு லெவலில் நாங்கள் வந்து பேசுனது ஒரு ட்ரெண்ட் ஆச்சு. வெளியே இருக்கிறவங்களாம் வந்து ரசிச்சாங்க. நிறைய பேர் வந்து விமர்சித்தாலும் எங்களுக்கு ரசனையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க.
அதாவது எப்படின்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லாமல் வயதானவர்கள் கூட எங்களுடைய பேச்சை வந்து ரசித்தார்கள் அப்படின்ற மாதிரி சொன்னதாக இருக்கட்டும். அப்புறம் அவங்க மூணு பேருக்குள்ள அந்த யூனிட்டி பாண்டிங் இதெல்லாம் வந்து பேசினாங்க. அப்புறம் விஜய் அவர்கள் பற்றி தான் ரொம்ப பேச்சு இருந்துச்சு. விஜய் அவர்கள் பற்றி அரசியல் ஆரம்பிச்சார்ல அதையும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் பற்றியும் வந்து பேசியிருந்தாங்க. மற்றபடி பெரிய இம்பாக்டாக அது இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா பிக் பாஸ் சம்மரை பற்றி எதுவுமே வந்து அது இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஒருத்தவங்க நேற்று விஜய் சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தாங்களே, ஒரு உருட்டு உருட்டு ராணி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு தாய்லாந்துக்கு இருக்காங்க. நான் பார்த்தேன், என்னடா அது முன்னாடி விஜய் சந்திச்சுட்டு அடுத்து எப்படி உடனே தாய்லாந்து போனீங்க அப்படின்ற மாதிரி. அப்போ தாய்லாந்து போனது உருட்டா இல்லை வந்து விஜய் சந்திச்சது உருட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாய்லாந்து போனது கன் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம். ஆனால் விஜய் சந்திச்சது அப்படிங்கிறது வந்து உருட்டு. அது லியோ டைமில் சந்திச்சதை எடுத்து போட்டு போடலாம். நம்மளும் அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். But it's okay. Aditi Balan heroine இருக்காங்கல்ல அருவி படத்தில், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போய் அதில் ஜாலியாக வந்து மிங்கிள் ஆகி தாய்லாந்தில் சூப்பராக ஏதோ ஸ்கிரிப்ட் ஒர்க் ஏதோ தேட்டர் ஆர்டிஸ்டான்னு தெரியல எதுக்கு போயிருக்காங்கன்ட்டு. But that is very very good. அதை நம்ம விமர்சனம் பண்ண விரும்பலை. பட் மாயா வாழ்த்துக்கள். அவங்க ஏற்கனவே சொன்னாங்க, நான் வெளியே முடிச்சோன்னே இந்த பிக் பாஸ் முடிச்சோன்னே எங்கேயாவது போகணும்ப்பா, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்ட்டு அதுக்காக போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நூற்றி ஐந்து நாட்கள் தினேஷ் அவர்கள். கண்டிப்பாக நம்ம பேசியே ஆகணும் இதை பற்றி. என்ன அப்படின்னா மொதல் ஒயில்டு கார்டை உள்ளே வரும் பொழுது தினேஷ்லாம் வந்து அடித்து தூக்குவார் போல, பிரதீப் எல்லாத்தையும் காலி பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். உள்ளே வந்தாப்புல வந்து சரவடி மாதிரி ஒயில்டு கார்டில் வந்து ஒரு குண்டு தூக்கி போட்டார். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயராக வந்து இருந்தார். ஒரு மொதல் மூன்று வாரம் தினேஷோடைய பிளேயை பார்த்துட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறையை சிதற விட்டாங்க. டேய் வந்துட்டான்டா பிரதீப் இடத்த நிறைவேற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த விச்சு மம்மின்னு ஒரு மம்மி வந்துட்டு எதிர்த்துக்கிறேன் அப்படின்ற பேரில் அவங்கள சுற்றியே ஃபோக்கஸ் பண்ணி தினேஷ் வந்து அவருடைய கேமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் விசித்ராவே ஃபோக்கஸ் பண்ணதுனால அங்கிட்டு இருக்கிற மாயாவும் சரி அர்ச்சனாவையும் சரி அவர் வந்து மறந்துட்டார். அட்லீஸ்ட் மாயா அடிச்சிருந்தா கமல் சார் வந்து கேட்குறாரு, எதுக்கு நீங்கள் அடிக்கிறீங்க, சாரி கேளுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் அவர் அதுலேயும் தொடர முடியல, அர்ச்சனாவை அடிக்கவும் முடியல, தங்கச்சின்னு சொல்லிட்டு அந்த வேலந்தில் இருந்துட்டார். அதனால் அந்த ரெண்டு பேரையும் தொட முடியாதனால அவருக்கு அந்த வாய்ப்பு வந்து நழுவிட்டே போச்சு. ஸோ அவர் அவங்க ரெண்டு பேர் கூடயும் ஏதாவது ஒரு ஃபைட் கிரியேட் பண்ணி ஏதாவது வந்து ரக்கஸ் வந்து கிரியேட் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கான அந்த ஸ்பேஸ் வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் நிறைய கேம் சேஞ்சிங் மூமெண்ட் வந்து பண்ணார். ஆக்சுவலாக அர்ச்சனாவுடைய பிஆர் அந்த குரூப் ஆர்கனைஸ்டாக வந்தாங்க, எக்ஸ்போஸ் பண்ணது, நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அந்த ஜோவிகா உள்ளே வந்து சில விஷயங்கள் பண்ணுறாங்கிறத கணிச்சது, இந்த மாதிரி பாயிண்டாக பேசுகிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல குவாலிட்டிஸ் இருந்தும் இந்த மூன்று பேர் சேர்ந்த ஒரு கும்பல் வந்து சேர்ந்தது வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் அது அவங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை வந்து இந்த கேம்லேருந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அதனாலே தினேஷ் வந்து அவருடைய கேமை வந்து இழந்து வேறு ட்ராக்குள்ளே வந்து போயிட்டார் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. மற்றபடி அந்த மூணு பேர் சேராமல் வேறு மாதிரி அந்த ஒரு மாயாவையும் லைட்டாக கொஞ்சம் அப்பப்போ வந்து கேள்வி கேட்டு அர்ச்சனாவையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ சீண்டி சில விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தார் அப்படின்னா மேபி அவருக்கான அந்த ஒரு ஸ்கோப்பும் வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அது அவரே வந்து ஒத்துக்கிட்டார் வெளியே வந்து, நாங்கள் அப்படியே டீம் பி அப்படியே ஃபார்ம் பண்ணோம், நல்லதோ கெட்டதோ நாங்கள் வந்து உள்ளே மூழ்கிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ மூழ்கின பிறகு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்த கேம் பொறுத்த வரைக்கும் அவங்க கேம் அவங்கவுங்க விளையாண்டாதான் ஆடியன்ஸ் மத்தியில் வந்து ஒரு சூப்பரான ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அந்த இதில் தினேஷ் வந்து கொஞ்சம் இழந்துட்டார். இல்லாட்டி டைட்டில் வின்னர் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம்.